இந்த எஸ்எஸ்கேவோட பிரச்சனையை இப்பவே முடிச்சிருவாங்க அப்படின்னு பார்த்தா, அது இன்னும் ரொம்ப நாளைக்கு இழுத்துட்டே போகும் போல. அதாவது இப்போ நம்ம கௌதமுக்கு உண்மை தெரிஞ்சு போயிடுச்சு. இதுக்கப்புறம் எஸ்எஸ்கேவை நான் சும்மா விட மாட்டேன். பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் எந்த அளவுக்கு எஸ்எஸ்கே மேல வெறியை ஏத்திக்க முடியுமோ அந்த அளவுக்கு வெறியை ஏத்திக்கிட்டு இருக்காரு. இதுக்கு மேல வந்து இந்த எஸ்எஸ்கே தப்பிப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. எஸ்எஸ்கேவோட நல்ல நேரம், அதாவது இங்க எஸ்எஸ்கே நம்ம கௌதம் கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒண்ணு, எஸ்எஸ்கே நல்லவரா மாறணும். இல்ல அப்படின்னா தன்னோட அம்மா ரேவதியோட கழுத்துல இந்த எஸ்எஸ்கே தாலியை கட்டணும். இந்த விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த எஸ்எஸ்கே தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல அப்படின்னா கௌதம் கிட்ட வசமா மாட்டிக்குவாரு. அடுத்ததா இந்த அஞ்சலி பக்கம் வந்தா, அஞ்சலி தான் இது எல்லாத்தையுமே பண்ணது. அதாவது அந்த ப்ராஜெக்ட் வந்து ஆஹ் கார்த்திக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணது அஞ்சலி தான். கௌதம் கிட்ட போய் சைன் வாங்கிட்டு வந்தது அஞ்சலி தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலி என்னென்னமோ பெருமை பீத்திக்கிட்டு இருந்தா. ஆனா கடைசியில இலக்கியா இப்படி மாஸ் காட்டுவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது ஆஹ் கார்த்திகை வந்து ஆஹ் நம்ம கௌதம் இருந்துட்டு ரொம்பவும் கோவமா தான் பாக்குறாங்க. ஏன்னா கார்த்திக் பண்ணது சின்ன விஷயம் கிடையாது. நம்ப வச்சு வந்து ஏமாத்திட்டாரு. மொத்த சொத்தையும் வந்து ஏமாத்தி எழுதி வாங்கினாரு. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு துரோகத்தை வந்து மன்னிக்க கூடாது அப்படின்ற மாதிரி தான் நினைச்சாங்க. பட் இருந்தாலுமே இந்த ஒரு ப்ராஜெக்ட் எஸ்எஸ்கே கை கைக்கு போக கூடாது அப்படின்றதுக்காக இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கிறதா வந்து சைன் போட்டு கொடுத்தாரு. ஏன் இந்த ப்ராஜெக்ட்ல நம்ம கௌதம் வேலையும் செய்ய போறாரு, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ நம்ம கார்த்திக்கு அஞ்சலி எப்படிப்பட்டவ, அஞ்சலி உண்மையிலேயே நல்லவளா இல்லையா அப்படின்றது எல்லாமே தெரிய வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பிரச்சனையே கிடையாது. அஞ்சலி வந்து ஆஹ் என்ன நினைச்சாலும் சரி கார்த்திகை விட்டு வே போய் தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அந்த அளவுக்கு கார்த்திகைக்கு கோவம் வரும். இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலக்கியா இருந்துட்டு, அதாவது கௌதம் வந்து ஆஹ் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா, அந்த வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு பிடிக்கல, அதே மாதிரி கார்த்திக் கிட்ட கொண்டு போய் ஒரு ஆஹ் இதை வந்து கொடுத்துட்டு வரணும், நீ ஒரு பிளானை வந்து கொடுத்துட்டு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஏன்னா வேற யாரும் போகவும் முடியாது. நம்ம இலக்கியா வந்து தைரியமா நானே போயிட்டு வரேன், நீங்க எதுக்காக வந்து இவ்வளவு இது பண்றீங்க, கண்டிப்பா எனக்கு தெரியும் நீங்க கோவமா இருக்கீங்கன்ற மாதிரி சொல்லி அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியாவும் நேரா கிளம்பி போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் உண்மை என்ன அப்படின்றது கார்த்திக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம அஞ்சலி நல்லா பெருமை பேத்திட்டு இருந்தது மட்டும் இல்லாம கடைசியில வந்து இந்த பைரவியே நீங்க வந்து ஆபீஸ்க்கு போகக்கூடாது, நான் தான் இது எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சேன், இந்த ப்ராஜெக்ட் எங்க கார்த்திக்கு கிடைச்சிது அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணமே நான் தான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியா போய் நிற்கும் போது உண்மை எல்லாமே வெளிச்சத்துக்கு வருது. ஒரு பக்கம் பைரவி வந்து அஞ்சலி கிட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி நீ தான் வந்து ஏதோ கௌதம சைன் போட்டு போட வச்ச அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்ன, ஆனா இலக்கியா இங்க வேற என்னமோ சொல்றாளே அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது கடைசியில அஞ்சலியோட சுயரூபம் எல்லாமே வெளியே வந்துருச்சு. அந்த ஒரு டைம்ல கார்த்திக், இந்த அஞ்சலி இப்படிதான், அஞ்சலி எல்லாத்துலயும் பொய் தான் சொல்லிக்கிட்டு இருப்பா, இந்த ப்ராஜெக்ட் உங்க அண்ணன் தான் உனக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணாரு, எஸ்எஸ்கேவுக்கு கிடைக்க கூடாது அப்படின்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே சொன்னதுக்கு அப்புறமா கார்த்திக்கு பயங்கரமான கோவம். இந்த ஒரு விஷயத்துலதான் நீ ஆஹ் அதாவது பொய் சொல்லியிருக்கியா, இல்ல எல்லா விஷயத்துலயும் பொய் சொல்லிட்டு தான் இருக்கியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு, அதாவது இந்த கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலிய அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டி கழுத்த புடிச்சு அ நெரிக்க ஆரம்பிச்சுறாங்க. அதே மாரி இதுக்கப்புறம் எதுனா தப்பு பண்ண, அதாவது இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் தப்பு பண்ணியிருக்க அப்படின்ற மாரி தெரிஞ்சது அப்படின்னா, உன்ன நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாரி கார்த்திக் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.